திரும்பி லங்கையை பார்த்தபோது அவர் உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தது. எங்கும் தீ நாக்குகள் வானிலே எழுந்து அசைந்தாடின. புகை மண்டலம் எழுந்து வானிலே பரவியது. ராவணா, லங்கையே அழிந்தது என்று கர்ஜித்தார் ஆஞ்சநேயர். அடுத்த கணம் அவர் மகிழ்ச்சி துயரமாக மாறிவிட்டது. இலங்கை முழுவதும் பற்றி எரியும் போது சீதை இருக்கும் அசோகவனம் மட்டும் தப்புமா? அந்த பயங்கர தீயில் அன்னையும் மடிந்திருப்பாளோ? ஐயோ, நான் என்ன காரியம் செய்துவிட்டேன் என்று அலறினார் மாருதி. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பார்கள். அது என் விஷயத்தில் உண்மையாகிவிட்டதே. என் வாலில் நெருப்பு வைத்தார்களே என்ற கோபத்தில் லங்கையை கொளுத்தினேன். அவர்களுக்கு அழிவு உண்டாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் வைத்த தீ என் அன்னையையும் அல்லவா பலி வாங்கிவிட்டது. என்ன மோசம் செய்துவிட்டேன். என்னிடம் ஜானகி எவ்வளவு மதிப்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தாள். பிரபு ஸ்ரீராமனிடம் திரும்பிச் சென்று அவள் துயரை எடுத்துச் சொல்லி அவளை மீட்டுச் செல்ல விரைவிலேயே அவரை அழைத்து வருவேன் என்ற நம்பிக்கையில் இருந்திருப்பாளே. அவர்களுக்கு நான் துரோகம் செய்து விட்டேனே. இனி நான் எந்த முகத்தோடு ராமனிடம் செல்வேன்? நான் ஏன் இன்னும் உயிருடன் இருக்கிறேன் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் அத்தருணத்திலே வானிலே இரண்டு சாரணர்கள் அவ்வழியாக பேசிக்